அஸ்லாமலைக்கம் சின்னீஸ் எடுத்துக்காரில் இன்றத்த ரெசிப்பி எந்திரச்சன்தான் நோக்கா இது சேமியம் பின்னே மாங்கை இட்டு ஒரு டெசேர்ட்டு டெசேர்ட் சின்னங்க செம்ம கெட்டியல்ல இங்கே குடிக்க விட பலத்தம் நல்ல டேஸ்டாக விடாவா இப்போ சின்ன எங்கே மாங்கேட சீசன் அல்லே இப்போ இங்க ஒரு பஸ்தும் நல்ல ஒரு டேஸ்ட் இதக்கு நான் ஒரு அரை பக்கெட்டிருத்தே இது ரோஸ்ட் ஆக்கியோது சின்ன பர்த்த சாமி சாம்கிட்டே சப்பூர்த்தோ அது ஒரு அரை பக்கெட்டே அது பொடி பிடிக்கி வைக்கொண்டாங்க இப்போ ஒரு எடை கேஸில் வச்சிட்டு அதுக்கு ஒரு ஜெண்டு செமச்சர நெய் வித்தணும் ஆ நெய் காயும்பத்துக்கு சாமான்னங்க பிடிக்காக்கி வச்சிர அது இட்டு தெல்லு ஃபிரை ஆக்கியங்காய் சென்னங்கது ஃபிரை ஆட்டே வந்து ஒருல் ரோஸ்ட் ஆக்கிங்காய் இது நான் முஞ்சாண்டு நெய்ப்பிராக்கி எண்டே ஆக்கியது சின்னங்க அவர் ஹெட் டூ கெதருண்டதுக்கு ஆக்கோ ஆக்கியது இது பின்ன்பத்திரம் ஜெண்டு ஸ்நானாக்கி கொம்பியது இது தெலுங்கு ஃபிரை ஆகும்போத்தோ இதுக்கு பால் வித்தணும் இது சென்னும் பாலில் ஆக்கியது தண்ணி அந்த வித்தீரப்போ தண்ணி வித்தக்க டேஸ்டெல்லாம் போகணும் காலி பாலில் ஆக்கியாங்க நல்ல ஒரு டேஸ்ட் ஒரு சுவா அது வேறுமே பண்ணது இப்போ இதுக்கு பால் நாங்கள் சந்தேங்க ஒரு உத்துக்கு ஊத்தக்கணாக்கணும்ட்டாங்க ஒரு நாலஞ்சு ஆளுக்கு ஒரு லிட்டர் பால் மெய்ய விடும் பின்னா சம்மையாக்கணும்ட்டா பால் எடுக்கணும் இது சேமத்தில் வீவணும் பால் இது ஈ சேம்டு வேக வேடும் செம்ம நேரம் போன இப்போ இது கொரிய இதுக்கு ஒரு சமச்சா கஸ்டர்டு பொடி இட்டு பால் தெல்லு கலக்கணும் சின்னங்க டைரெக்ட் இதுக்கு பால் பயிற்சி வைக்கும்பமே கஸ்டர்ட் பொடிடத்தீரை அது கெட்ட கெட்டுரு அதுக்கெட்டு ஒரு தெல்லு ஒரு கால் கப் அரை கப் கப்புடுற பால் பீத்திட்டு அதுக்கொரு ஜன்மூணு சமச்சா நாங்கள் எத்திரை பீணு அத்திரை கஸ்டர்டு பொடி இட்டு தெல் மிக்ஸ் ஆக்கணும் அது கெட்டந்து கெட்டாத்தபல் நல்ல மிக்ஸ் ஆக்கணும் இன்ன்தல் அதில் கெட்ட கெட்டிட்டு இன்னும் சட்ட அரைச்சிட்டு இப்போ இதற்கு பீத்தணும் இது நல்லா பேக் கொண்ட இதுக்கு நாங்கள் டேஸ்ட் தக்கன பந்தரை பந்தரை செம்மை வேணு இல்லை நான் சின்ன ஃப்ரூட்ஸ் எல்லாம் சுமார் கட்டாகிட்டு உண்டு மாங்கிடு பின்னா மதுரை மதுர்த்த மாங்கிட்டெங்க அது மதுரை இக்கடிதில்லை அதுக்காக நாங்கள் வீணரை நோக்கிட்டு பந்தரை இடணும் பந்தரை பின் ஒரு தெல்லு உப்பிடணும் செம்மை உப்புட தீர இது மதுர்த்த எந்த பஸ்தாக்கணும்ங்க நாங்கள் ஒரு தெல்லு உப்பங்க அது ஒரு டேஸ்ட்டு நல்லாவிடும் இப்போ இதுக்கு நான் தெல்லு சாப்பிட்றோன்னு கலக்கி வச்சுருந்தேன் அதுவும் இப்போ இதுக்கு இட்டோம் சேஃப்ரோன் இட்டு இல்லாண்டி இலத்தறி ஒரு நாலு இட்டெங்கும் ஓடும் சேஃப்ட்ரான் இட்டெங்க இளத்தறி வந்துட்டு இல்லை ஈ சேப்பா உண்டாமே கம்மனே வந்து இப்போ இது பயச்சுட்டாயில் பின்னே இது சப்போம் நல்ல சம அலக்கு சப்பணி இது எந்த இங்கே ஃப்ரூட்ஸ் எல்லாம் இடம் இது சேமடை பதில் சாக சாகிட்டு டாக்கியும் வீடியோ நான் ஃபஸ்ட்டு கிட்டுனே அதுவான இங்கேனே டேஸ்டோ இப்போ இதுக்கு செப்பா இடது வேணும் ஃப்ரிட்ஜிலும் வச்சிட்டு செப்ப ஆக்கிக்கலாம் இப்போ இதுக்கு பால் பின் மாங்க தாழியம்பே எந்த ஃப்ரூட்ஸ்னாலும் அது இதுக்கு கட்டாக்கிட்டு இது மல்லிக்க மாங்க இட்டணும் நல்ல மதுர்த்து ஆ மாங்க தாலிம்பே பின்ன பால் எல்லாம் ஒட்டுக்கிட்டு வேணும் எங்கே ட்ரை ஃப்ரூட்ஸும் இடம் கொட்டை பத அங்கதெல்லாம் ഇട്ടിട്ടെല്ലാം ഒട്ടും മിക്സ് ആക്കിയിട്ട് തെല് ഫ്രിഡ്ജിൽ വെച്ചെങ്കിൽ നല്ല ആവിടും തെല്ല ഐസ് പല ഇട്ട് ഇല്ലാണ്ടെങ്കിൽ ഇങ്ങനെ മേ അത് ചപ്പ മീക്കടല്ലേ അങ്ങനെ മേ തിന്നും ആവിടും ഇപ്പോൾ ഒരു ചമച്ചത്തൊത്തര കസ് കസ് നനച്ചിട്ടിട്ട് അത്രം ഇത് ഇത് മാത്രം ഭാര്യ ഒരു നല്ല ടേസ്റ്റ് ടേസ്റ്റവിടും ഇത് ചെന്നെങ്കിൽ ഈ മാങ്ങ ഈ ഫ്രൂട്ട്സ് എല്ലാം നടു ചുമ്പം നല്ല ടേസ്റ്റ് ടേസ്റ്റായിട്ട് എല്ലാവരും ഓരോ ബസ്താക്കി കൊന്നാറ് ഇത് ടെണ്ടർ കോക്കനട്ട് ജ്യൂസ് പിന്നെ സാഗല്ലരി സാഗും പിന്നെ പയറ വാലിട്ടിട്ടാക്കിടർ പായസ അത് പിന്നെ അഫ്ഗാനി ചിക്കൻ കറി പിന്നെ രഗിയുടെ പൊറോട്ട രഗിയുടെ പൊറോട്ട നല്ല ടേസ്റ്റ് ഉണ്ടത് ഇത് ഇങ്ങനെ ഇത് നാണിപ്പാക്കി കൊമ്പ് നാക്കി കൊമ്പോ എല്ല ലോട്ടി ബിത്തിട്ട് സർവ്വാക്കിട ഇത് പായസം ഇത് ആണിമേ ചുമല്ല എന്ത് ഇതിപ്പോൾ ബിരിയാണി ദമ്മൽ വെച്ചത് എടുത്തോണ്ടോ ഇത് അവിടെ മെക്കിയത് ബിരിയാണി എർച്ചിരോ നാ ഗെറ്റ് ടുഗെദർ ആക്കിങ്ങ മെയ്ൻ കോർസിന ആറ് ഔത്ത്ലവിടു അങ്ങ ആക്കിട പിന്നല്ലിങ്ങനെ അത് സൈഡ്കെല്ലാം ബെന വസ്ത്ര എല്ലാവരും ഒന്നൊന്ന് ജഞ്ചാണ്ട് ബസ്താക്കിട്ട് കൊമ്പ് ಒರೇಔತ್ಲೆಲ್ಲ ಒಟ್ಟು ಸೇರಿಟ್ಟು ತಿಂದರು ನಲ್ಲ ಹೊಡೋದು ಕೊಸಿ ಉಡು ಎಲ್ಲರೂ ಒಟ್ಟು ಸೇರಿಟ್ಟು ಈ ಕಡೆಯಲ್ಲಿ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಈ ವಿಡಿಯೋ ನಿಮಗೆ ಇಷ್ಟ ಲೈಕ್ ಹಾಕರು ಶೇರ್ ಹಾಕರು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗೋರು ಮೊಟ್ಟತ್ತಲಿನ ಬೆಲ್ ಬಟನ್ ಪ್ರೆಸ್ ಹಾಕರು ಅಸ್ಲಾಂ ವಲೈಕಮ್ ಜುಸಾಕಲ್ಲಾ ಓಕೆ